ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா எங்கள் அப்பாவோட காளான் கடையை வீடியோ தான் எடுத்திருக்கேன். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எங்கள் அப்பா எங்கே காளான் கடை வச்சுருக்காரு, எந்த ஏரியாவில் வச்சுருக்காரு, என்னென்ன பண்ணுறாங்க, காளான் கடையில் என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்னு தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கருப்பராங்கோயில், அதாவது கண்ணப்பன் நகர் கருப்பராங்கோயில் ஆப்போசிட்டில் தான். இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக எங்கே இருக்குது அப்படின்னு. கண்ணப்பன் நகர் எங்கே இருக்குது, கருப்பராங்கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியும். அதுக்கு ஆப் அந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. இங்கே இருக்கவங்க நிறைய பேர்த்துக்குமே தெரியும், நிறைய பேர் வருவாங்க, அவங்களுக்கு தெரியும். தெரியாதவங்களுக்காண்டி நான் அட்ரஸ் சொல்கிறேன். கடை முன்னாடி என்ட்ரன்ஸ் பார்த்தீங்க அப்படி தான் கடை. இங்கே சேர் வச்சுருக்காங்க. இது வந்து காளான் குழம்பு, காளானுக்காண்டி குழம்பு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வீட்லேயே ரெடி பண்ணி கொண்டு வந்துடுவாங்க. அதை வந்து இங்கே வந்து பக்கெட்டில் ஊற்றி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் காளான், ரைஸு, நூடுல்ஸு, வெங்காயம், அப்புறம் கேரட்டு, வெங்காயம், கொத்தமல்லி அதெல்லாம் ஒரு பக்கம் ஒன்றாவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் சாமி ஃபோட்டோ இருக்குது, கணக்கம்பட்டி ஐயா. இந்த ஹாட் பாக்ஸில் வந்து காளான் போட்டு வச்சுருவாங்க சூடாக, அது ஆறாமல் இருக்கிறக்காண்டி. அதுக்கப்புறம் தீர்ந்ததுக்கப்புறம் மறுபடி போடுவாங்க. இங்கே பானிபூரி, இங்கே வந்து பொரி, மேலே பேடிஎம் பாக்ஸு, ஸ்பூனு, தட்டு, எண்ணெய், முட்டை, சாஸு எல்லாமே வச்சுருக்காங்க. அதுக்கு தேவையான நூடுல்ஸ், ரைஸுக்கு தேவையான பொருளெல்லாம் மேலே வச்சுருக்காங்க. இதுதான் எங்கள் கடை. எங்கள் கடை இப்படி தான் இருக்கும். இதில் வந்து அந்த டப்பாவில் வந்துட்டு மிளகாத்தூள், உப்பு, கரம் மசாலா, பெப்பரு இதெல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து காளான் போடுற சட்டி. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் தெரியுது பார்த்தீங்களா? கோயிலில் விசேஷம் நேற்று போட்டிருந்தேன் பார்த்தீங்களா வீடியோ, முத்தாரம்மன் கோயில். அதுக்கு வந்து இங்கே முளைப்பாரி போட்டிருப்பாங்க. அதனால் இந்த கோயிலில் லைட் போட்டிருக்காங்க, அதான் வேறு ஒன்றும் இல்லை. இங்கே ஃபுல்லாக சேர் ரெண்டு பக்கம். மேலே வந்து ரொம்ப பெருசாலாம் கடை இல்லை, ரோட்டு ஓரத்தில் அப்பா கடை போட்டிருக்காங்க. மேலே வந்து டென்ட்டு போட்டிருப்பாங்க, அதாவது மழை இது வந்துச்சுன்னா நனையாமல் இருக்கிறதுக்கு. இந்த கடையும் வேறு யார் கடை இல்லை, அது எங்கள் கடை தான், ஜூஸ் கடை. இது வந்து கிட்டத்தட்ட இருபத்தேழு வருஷமாக இருக்குது. ஆனால் மழை வந்துடும், இப்போ ஒரு நாலு அஞ்சு நாள் மழை லைட்டாக தூறிட்டே இருந்துச்சுனாலும் போக முடியல. அதனால் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, கையில் கை வலின்னு சொல்லிட்டு அப்பா அம்மா சேர்ந்து பகலில் அந்த வேலையை பார்ப்பாங்க. இல்லைன்னா அம்மா மட்டும் தான் பகலில் அந்த வேலையை ரெடி பண்ணி வைப்பாங்க. அப்பா மிஷின் கரும்பு ஜூஸுக்கு போயிட்டு வந்துட்டு இந்த சரக்குலாம் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இப்போ ஒரு ஒரு மாதமாக போகிறதில்ல, கரும்பு ஜூஸ் கடை போடுறதில்ல. அது எங்கள் கடை தான், இது எங்கள் கடை, ரெண்டுமே எங்கள் கடை தான். கஸ்டமர் வந்திருக்காங்க அதனால சொல்லிட்டு நான் இந்த பக்கம் வந்துட்டேன். நான் நேரத்துலேயே வந்துட்டேன், ஆறரை இருக்கும். ஏன்னா லேட்டாக போனால் கடையில் கஸ்டமர் வந்துடுவாங்க, கூட்டமாக இருக்கும், நம்ம வீடியோ எடுக்கிற முடியாது, எல்லோரும் என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நான் முன்னாடியே வந்துட்டேன். ரோட்டில் பாருங்கள் வண்டி போயிட்டே இருக்குது, சத்தம் கேட்கும். தான் நான் வால்யூம் இது பண்ணி வச்சுருக்கேன். வண்டி சத்தமாக தான் இருக்கும். ஏன்னா மெயின் ரோடு, பஸ்ஸு எல்லாமே போகும். இங்கே இருக்கவங்களுக்கு தெரியும் கண்ணப்பன் நகர் கருப்பரான் கோயில் ஆப்போசிட் அப்படின்னா இங்கே எல்லாத்துக்கும் கோயம்புத்தூர் இருக்கவங்களுக்கு தெரியும். வேறு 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 ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியாது இங்கே என்ன இடம் அப்படின்னு. அதுக்காண்டி தான் நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ காளான் எங்கள் அம்மா போடுறாங்க.
ஒருத்தர் அண்ணா வந்தாங்களே, அவங்க காளான் கேட்டாங்க அப்படின்ட்டு காளான் போட போகிறாங்க. காளானுக்கு தேவையான பொருளெல்லாம் ஃபஸ்ட்டு காளானோட அந்த தண்ணி காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை ஊற்றி அந்த காளான் வீட்டில் செஞ்சு வச்சுருந்த அந்த காளானை போட்டு உப்பு, இந்த பெப்பர் அதெல்லாம் உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுருவாங்க. அதான் காளான் போடுறது. இப்படி தான் காளான் போடுவாங்க. அங்கே அப்பா அங்கே தட்டெலாம் கழுவிட்டுருக்காரு. எப்படிலாம் போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தேன். அதான் அம்மா சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த வண்டி சத்தத்தில் அம்மா பேசுறது கேட்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாய்ஸை நான் கட் பண்ணிவிட்டு நான் பேக்ரவுண்ட் நான் இப்போ வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன் உங்களுக்கு. காளான் போட்டிருக்காங்க. காளான் கொதிச்சு வெந்தோடனே கெட்டியானோடனே ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுருவாங்க. அது எப்படி கஸ்டமர் வாங்கினதுக்கப்புறம் அடுத்து அடுத்து போட்டு அடுத்து வச்சுருவாங்க. இப்படி தான் பண்ணுவாங்க. அடுத்து வந்து நூடுல்ஸ் நான் கேட்டிருந்தேன் அப்படின்ட்டு, ரொம்ப நாள் ஆச்சு நூடுல்ஸ் சாப்பிட்டு அப்படின்ட்டு நூடுல்ஸ் நான் கேட்டிருந்தேன். நூடுல்ஸ் வீடியோ போட்டிருக்கு போடுறாங்க. சாரி, நூடுல்ஸ் வீடியோங்கிறேன், நூடுல்ஸ் போட்டுட்ருக்காங்க. அதுக்கு எண்ணெய் ஊற்றி முட்டை உடச்சி முட்டைக்கோஸ்லாம் போட்டு நூடுல்ஸ் அள்ளி போட்டு அதுக்கு தேவையான மசாலாலாம் போடுவாங்க. என்னென்ன மசாலா போடுறாங்க அப்படின்னு உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் கண்டிப்பாக என்னென்ன போடுறாங்க அப்படின்ட்டு அடுத்த நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு நான் எடுத்து போடுறேன். என்னென்ன பொடி சேர்க்குறீங்க அப்படின்ட்டு நான் எடுத்து போடுறேன். இப்படி தான் நூடுல்ஸ் போடுவாங்க. நூடுல் அதாவது காளானுக்கு வேறு சட்டி, நூடுல்ஸ்க்கு வேறு சட்டி வச்சுருப்பாங்க. தம்பி எங்கள் அப்பா வச்சுக்கிட்டு இருக்காரு, நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்ட்டு. இல்லைன்னா அப்பா தான் வந்து மற்றதில் நூடுல்ஸ் எல்லாத்தையும் அள்ளி போடுவாங்க அம்மா செய்ய செய்ய. அப்புறம் அப் அப்பா வந்து பேல்பூரி கலக்கிறது, பானிபூரி. அம்மா வந்து ரைஸ் நூடுல்ஸ் போடுவாங்க. அப்பா வந்து இந்த பேல்பூரி பானிபூரி எல்லாம் போட்டு பார்சல் வேலை வேலையெல்லாம் பண்ணிடுவாங்க. அம்மா வந்து இதை போடுவாங்க. நான் சிக்கன் நூடுல்ஸ் கேட்டனால சிக்கன் போடுறாங்க. பாருங்கள் எங்கள் அம்மா எங்களுக்காண்டி எப்படிலாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டு. இப்படி தான் ரெண்டு வருஷமாக வேலை பார்த்துட்ருக்காங்க. முன்னாடி வந்து அப்பா சுண்டல் வண்டி போட்டிருந்தாரு, கரும்பு ஜூஸ் கடை போட்டனால வீட்டிலேயே அம்மா எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்பா மட்டும் சரக்குக்கு போயிட்டுருவார், தள்ளி வியாபாரம் தள்ளி தள்ளு வண்டி வியாபாரத்துக்கு போயிட்டுருவார். இப்போ வந்து அம்மாவுமே கடைக்கு வராங்க. கொஞ்சம் கல்யாணம் முடிச்சதுலேருந்து கொஞ்சம் கஷ்டம் எல்லாத்துக்கும் இருக்க இருக்கிறது தானே, அதனால் இந்த வேலை பார்க்குறாங்க. ரெண்டு வருஷமாக போட்டிருக்காங்க. நான் கல்யாணம் முடிஞ்சு ஒரு மூணு நாலு மாதம் கழித்து இந்த கடை வாங்கினாங்க. இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு கடை வாங்கி வியாபாரம் பார்த்துட்ருக்காங்க. இப்போ கொஞ்சம் வியாபாரம் இல்லை. ஆறு மணிக்கே நான் வந்துட்டனால வியாபாரம் இல்லை, அதனால் ஃப்ரீயாக இருக்குது. இல்லைன்னா கஷ்ட கூட்டமாக இருக்கும், ஜென்ஸ்லாம் இருப்பாங்க. மோஸ்ட்லி அதிகமாக ஜென்ஸ் தான் இங்கே வருவாங்க, லேடிஸோடு வருவாங்க, இருந்தாலும் அதிகம் ஜென்ஸ் வருவாங்க. வந்து வீடியோ எடுத்து நினச்சிக்குவாங்கல்ல, கஸ்டமர் இருக்கிறப்ப வீடியோ எடுத்தால் அவங்க சா எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு யாருமே இல்லாதப்போ நேரத்தை எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்பா கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனார், கருப்பரான் கோயில் சாமி கும்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு. அன்றைக்கி ஏதோ விசேஷம் அப்படின்ட்டு, ஏதோ விசேஷம் வச்சாங்க அப்படின்ட்டு யாரோ ஒருத்தவங்க வச்சாங்கன்னு சாமி கும்பிட கூட்டிகிட்டு போனார்.
பார்த்துட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதே எங்கள் அப்பாவோட காளான் கடை வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு காளான் குழம்பு எப்படி வைக்கிறது, பானிபூரி குழம்பு நாங்கள் எப்படி வைக்கிறோம், காளான் குழம்பு நாங்கள் எப்படி வைக்கிறோம், பானிபூரி எப்படி செய்கிறோம், காளான் எப்படி செஞ்சு எண்ணெயில் போட்டு எடுக்கிறோம், அதுக்கு என்னென்ன மசாலாலாம் தேவை அப்படின்ட்டு உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ எப்படி இருக்குது அப்படின்ட்டு.